என் செல்ல குழந்தையே, நம்ப முடியாத அதிசயம் ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் மீட்டு உன் கைகளில் கொடுக்க அம்மா முன் வந்து விட்டேன். இன்று இரவுக்குள் இதை நடத்தி நாளைய விடியலில் உன் கைகளில் நிச்சயமாக நான் தருகின்றேன். மங்கள செவ்வாய் கிழமையில் உன்னுடைய இல்லத்தில் நீ நினைத்த விஷயம் நடக்கும் என்றால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? இத்தனை நாளும் உனக்கான துன்பங்கள், உனக்கான வேதனைகள் இவை எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி இனி உனக்கான சந்தோஷங்கள் முழுமையாக உன்னை வந்து சேர்வதை இந்த வராகி என் மூலமாக நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். எதையுமே இழந்து விட்டோம் என்று சட்டென்று ஒரு முடிவிற்கு வந்துவிட முடியாது. நாம் நினைத்ததை எல்லாம் நினைத்து எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று ஒரு பொழுதும் எண்ணிவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான வெற்றியை நீ பெற்றுவிட முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து நீ வெளியே வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாமதிக்காமல் முடித்துவிட்ட பிறகுதான் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். அப்படியானால் நீ அந்த பிரச்சனையை முடித்துவிட்டால் மட்டும்தான் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வராமல் உன்னால் தடுக்க முடியும். எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கப் போகின்ற எல்லா உண்மைகளும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோமானால் நாம் எப்பொழுதுமே எதையாவது தேடிக்கொண்டுதானே இருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு யாரும் எந்த ஒரு தடைகளையும் விதித்துவிட முடியாது. ஏனென்றால் இது உனக்கானது, உன்னுடைய வாழ்க்கைக்கானது. சர்வ நிச்சயமாக இதை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு யாரும் எந்த ஒரு தடங்கல்களையும் விதிக்க முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை உன்னிடத்திலிருந்து யாராலும் பறித்துவிட முடியாது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு இந்த வராகி என்னால் கொடுக்கப்படும் பொழுது அதை நீ எந்த ஒரு தடைகளும் சொல்லாமல் எந்த ஒரு தடங்கல்களும் இல்லை என்ற எண்ணத்தோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ முன்னேறி வந்து கொண்டே இரு.
உனக்கான வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். யாராலும் உனக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்தாலும் அதிலிருந்து நீ உன்னை மீட்டெடுத்து விடுவாய். அந்த அளவிற்கு உனக்கு மன வலிமை இருக்கின்றது. அதுபோலத்தான் நீ இழந்துவிட்ட விஷயம் உனக்கானது எனும் பொழுது அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி எனக்கு இருக்கின்றதல்லவா? அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். இன்று வேண்டுமானால் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருப்பதாக தோன்றலாம். ஆனால் நாளை இவையெல்லாம் நீங்கி உன்னுடைய சந்தோஷம் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நான் கொடுப்பது உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியான நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து விட்டது. நல்ல நேரம் வரும் பொழுது அதையெல்லாம் நீ நிச்சயமாக நம்பிக்கையோடு உனக்கானதாக உருவாக்கிட தயாராகி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை உணர வேண்டும் அல்லவா? உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது, உனக்காக இந்த தாயானவள் நான் இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. நான் நடத்தக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். நமக்கு நம் தாயானவள் கொடுத்தது என்று என் பிள்ளை எண்ணி பெருமகிழ்ச்சி நீ அடைந்து விடத்தான் வேண்டும். நான் இந்த இரவில் உன் வாழ்க்கையில் உன் கஷ்டங்களை எல்லாம் உனக்கு தீர்த்து கொடுக்க உறுதி எடுக்கிறேன் என்றால் இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? அம்மா நமக்கு தர நினைப்பது எல்லாம் நமக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றது. நம் வாழ்க்கையை நம் தாயானவள் நமக்கு மீட்டு கொடுக்க நினைக்கிறாள். அப்படியானால் அவள் சொல்கின்ற வார்த்தைகளை மதித்து நமக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எதிர்கொண்டு நாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொள்ளக்கூடாது. நான் உனக்கு நடத்துகின்ற நல்ல விஷயங்களுக்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ கொடுக்கின்ற ஒத்துழைப்பு தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த அதிமுக்கியமான திருப்பங்கள் தான். அதையெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்த இந்த தாயானவள் என்னை நினைத்து எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும். ஏனென்றால் கண்ணீரோடும் கவலையோடும் நின்றிருந்த காலம் ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்தது. இப்பொழுது அந்த கண்ணீரை எல்லாம் துடைத்துவிட்டு ஏதோ ஒரு சந்தோஷம் நமக்குள் இருக்கிறது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? இந்த எண்ணத்தினால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்கத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் நாம் இழந்துவிட்ட நிலை நமக்கு கிடைக்காது என்று நினைத்த உன்னை நான் இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை மட்டும் நீ மறக்காதே. வராகியின் பிள்ளையான நீ எதற்கும் கலங்கக்கூடாது. வராகியின் பிள்ளையாக இருக்க உனக்கிருக்கின்ற முதன்மையான தகுதியே இதுதானே. நீ எந்த நிலையிலும் நம்மை நம் தாயானவள் காப்பாற்றுவாள் என்று எண்ணி நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு என்னிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருந்தாலே போதுமே. இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். எதிர்பாராததை வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், எப்பொழுதுமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நம்முடைய எண்ணங்கள் எல்லாமுமே மாறிவிடும். இந்த வாழ்க்கையை பற்றி நமக்கு எப்பொழுதுமே ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் வந்துவிடும். நாம் எதற்காக இதையெல்லாம் செய்தோம், நம் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இதுவெல்லாம் நடக்கிறது என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்ற ஆரம்பித்துவிடும். இந்த உணர்வுகள் எல்லாம் உனக்குள் தோன்றாமல் இருக்க, இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தேவையில்லாத காயங்களை உருவாக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீ எப்பொழுதும் எதையும் எதிர்பாராமல் வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுத்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி நீ நின்று கொண்டிருந்தால் மட்டும்தான் நீ நடைத்தது நினைத்தது எல்லாம் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். இன்றிலிருந்தாவது உனக்குள் இந்த மாற்றங்களை நீ கொண்டு வந்துவிடு. தெய்வம் தர நினைத்து விட்ட பிறகு அதை பெறுவதற்கு மனமில்லாமல் ஒரு நாளும் நின்று விடாதே. எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள உனக்கான தகுதியை எப்பொழுதும் நீ வளர்த்து கொண்டே இரு. நீ முன்னெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை.
நீ நினைத்தால் நடக்காது என்று இங்கு எதுவும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொண்டாலே உனக்கு வெற்றியை தொட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் வந்துவிடும். நீ இழந்ததை மீட்டு கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் பிள்ளை. அதற்கு உன்னுடைய மனநிலையை நீ சரி செய்து கொண்டு நாளைய விடியலில் மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருந்தாலே போதும். நல்லதை நடத்த இந்த வராகி என்றும் உன் முன்னால் வந்து கொண்டிருப்பாள் என்பதனை நீ ஏற்கனவே பலமுறை அனுபவப்பட்டிருக்கின்றாய். இனிமேலும் இந்த விஷயத்திலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. நம் தாயானவள் நம்மை தேடி வருவாள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியல் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.